கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு அதனுடைய ஏழாவது வசனம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்கள் நீதி சரிகட்டுதலை கண்டது. ஆமென். நெருக்கத்தை நீக்குகிற நாள், சரி கட்டுதலை காண்கிற நாள், விடுதலையை உண்டு பண்ணுகிற நாள். ஆமென். இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில விசேஷமான ஒரு நாளாய் காணப்பட போகிறது. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்பீர்களேயானால், ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுப்பீர்களேயானால், நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு நன்மையை இந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். விடுதலையை காணுகிற நாள், நெருக்கத்தை மாற்றுகிற, விசாலம் உண்டாக்குகிற ஒரு நாள். அது மாத்திரமல்ல, உன்னை நிர்மூலமாக்குவேன், உன் குடும்பத்தை அழித்து போடுவேன் என்று எழும்பி யுத்தம் செய்து கொண்டிருக்கிற சத்ருவின் சரி கட்டுதலை காணுகிற நாள், சத்ருவின் வீழ்ச்சியை காணுகிற நாள். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான அற்புதமான செயலை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையின் கண்ட்ரோல், நம்முடைய ஜீவியத்தின் கண்ட்ரோல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே காணப்பட வேண்டும். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன், நான் உங்களுக்காக பரிந்து பேசுவேன், நான் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலே அதுதான் சொல்லுகிறார். உனக்கு விடுதலையை நான் கட்டளையிடுவேன், விசாலத்திலே நான் வைப்பேன், நெருக்கத்தை நான் மாற்றுவேன், சத்துருக்கள் நீதி சரிக்கட்டுதலை காணும்படியாக, கண்கள் காணும்படியாக நிச்சயம் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அவர் சொன்னவர், வார்த்தை உரைத்தவர் அதிலிருந்து மாறுவதில்லை. எப்பேற்பட்ட நெருக்கத்தில் நீங்கள் காணப்பட்டாலும், ஒருவேளை வியாதி என்ற நெருக்கம், பணம் இல்லை என்ற நெருக்கம், வேலை இல்லை என்ற நெருக்கம், இடம், வீடு, வாசல் மற்றும் அநேக விதமான நெருக்கத்தோடு நீங்கள் காணப்படலாம். இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஸ்டெப்புகளையும், வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் கொடுக்கும்போது அந்த நெருக்கங்கள் மாறிப்போய் விசாலம் உண்டாகும். அந்த நெருக்கங்கள் நம்மை விட்டு மாறிப்போய் தேவன் ஒரு திறந்த வாசலை நிச்சயம் தர முடியும். வசனத்திலே நாம் பார்க்கிறது போல, என்னை விடுவித்தார், அந்த நெருக்கத்திலிருந்து அவர் விடுவித்தார், அந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து அவர் விடுவித்தார் என்ற சாட்சியை நீங்களும் சொல்லும்படியாக தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராய், உங்களுக்கு எதிராய் எழும்பி போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் சரி கட்டுதலை நாமவே காணும்படியாக, நம்முடைய கண்கள் காணும்படியாக தேவன் அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவராய் காணப்படுகிறார். நாம் செய்ய வேண்டியது, நாம் தேவனை சார்ந்திருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தை ஜெபித்துக் கொண்டிருக்க வேண்டும். நாம் சும்மா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் சும்மா இருங்கள், நான் கிரியை செய்வேன். சும்மா இருக்கணும்னா நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். நாம் செயல்பட வேண்டாம், நாம் எதிர்த்து பேச வேண்டாம், நாம் திட்டங்களை தீட்ட வேண்டாம், நாம் சதிகளை உண்டு பண்ண வேண்டாம். ஆண்டுடைய கரத்திலே கொடுத்து ஆண்டுடைய செயலுக்காக நாம் காத்திருக்கும் போது நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நமக்கு விடுதலையை தருவார், விசாலத்தை கொண்டு வருவார். கட்டுப்பாடுகள் நெருக்கங்களை மாற்றி ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் தேவன் தந்து நம்முடைய வாழ்விலே ஒரு ஆசீர்வாதத்தை தந்து நம்மை மகிமையிலே நடத்துவார். அதனால கலங்காதிருங்கள். இந்த நாள் தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆமென்.